நாளைக்கு அப்புறம் தான் ஆண்டவரை திரும்ப கண்டுபிடிக்க முடிந்தது. இந்த காரியத்தை குறித்து எங்க அம்மா ஒரு அருமையான க- ஒரு வெளிப்பாடை சொல்லுவாங்க. என்ன தெரியுமா? ஒரு நாள் ஆண்டவரை தேடுவதை நம்ம விட்டு விட்டா, ஒரு நாள் நம்ம வேதத்தை வாசிக்கிறத விட்டு விட்டா, திரும்ப நம்ம அந்த வேத அந்த ரொட்டீனுக்கு போகிறதுக்கு அடுத்த நாள் வாசிக்கலாம், இல்ல சேர்த்து நம்ம இன்னொரு நாள் வாசித்துக்கலாம், சேர்த்து நம்ம ரெண்டு நாள் கழிச்சு வாசிக்கலாம், இல்ல சண்டே வருது, சண்டே லீவ், அன்னைக்கு வாசிக்கலாம். இப்படி நாட்கள் போய்க்கொண்டே இருக்கும். ஆண்டவர் நம்மை விட்டு தூரம் போய்க்கொண்டே இருப்பார். இன்றைக்கு நம்ம ஆண்டவரை விட்டுவிடக் கூடாது. ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்று அறிவில்லாமல் இருக்கிறாங்க. ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரு, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறார். எங்க கேட்கிறாரு, எங்க பேசுகிறாரு, உங்கள் வாழ்க்கையில க- நடக்கிற காரியங்களை குறித்து உங்களுக்கு வெளிப்படுத்துகிறாரா, முன் முன் அறிவித்து உங்களுக்கு ஜெபிக்க வைக்கிறாரா? அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கிறதா? இன்றைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம், ஆண்டவரை இன்னும் நான் உம்மை தேடணும். ஹalleluya. இன்னும் ஆண்டவரிடத்துல கிட்டி சேரணும். ஆண்டவர்.